சரீரத்தை விட்டு போயிருந்தா அப்படியே தியானத்துல உட்கார வேண்டியதானே, போயிட வேண்டியதானே. ஆன்மா வந்து நிஜத்துக்கும் பொய்க்கும் நடுவுல வாழும் ஆன்மா. உண்மையும் பேசும் பொய்யும் பேசும் ஆன்மா. அதனாலதான் அந்த பிறப்பே, அதனால அதுதான் துன்பம். அதுக்கு உண்மையா இருந்துட்டா அது துன்பமே இல்லை. ஆன்மாவை ஒரே ஒரு ஆசையால மட்டும்தான் ஆன்மா சித்திரவதைப்படும்.
எப்படி சாமி?
ஆன்மாக்கு தண்டனை ஒரே ஒரு விஷயம்தான், ஒரே ஒரு ஆசைதான். அதாவது இந்த பிரபஞ்சம்னு சொல்றேன் இல்லையா, உலகம்.
ஓகே.
இந்த உலகத்துல வாழும் ஆசை ஆன்மாக்கு இருந்ததுன்னா துன்பப்படும்.
ஓகே. ஓ, விட்டு போகணுன்ற அந்த இது.
இந்த உலகம் வேண்டாம், இந்த உலகத்துல வாழணுங்கிறத விட எந்த வார்த்தை கூட புரியலன்னா இந்த உலக சுகத்தை அனுபவிக்கணும். இதனாலதான் துன்பப்படும். இந்த உலக சுகத்தை அனுபவிக்கணும், ஏதோ ஒரு வகையில அனுபவிக்கணும். தனக்கு சாப்பிட்டு நல்லா தூங்குனா சுகமா இருக்கும்.
ஆமா, ஓகே.
வறுமையிலே வாழ்ந்திருப்பான். சாகும்போது அடுத்த பிறவிலையாவது நல்ல சோறு கிடைக்கிற இடமா பிறக்கணும், வந்துருவான். இன்னொருத்தர் நல்ல மனைவி மக்களை ஆசைப்படுவான், நல்ல மனைவியோட வாழணும்னு நினைச்சா அதுவும் திரும்பி வருவான். நல்ல குழந்தைகளை பெத்துக்கணும், பெத்த குழந்தைகளை நல்லா வளர்த்துக்கணும், நல்ல செல்வந்தனா வாழணும், ஏழையாவே இருந்துட்டேன் நீயாவது செல்வந்தனா வாழணும், இப்படி எல்லாம் ஆசைப்படும். இதெல்லாம் எதுன்னா இந்த உலக சுகம். இதெல்லாம் இதுக்கு எல்லாம் பேரு உலக சுகம். வேற வேற வகையா இருந்தாலும் ஆன்மா இந்த உலக சுகம் ஏதோ ஒண்ணு ஆசைப்பட்டு இந்த உலகத்துல வாழ ஆசைப்படும்.
ஓகே சார்.
உலகத்துல வாழணும்னா சுகத்துக்கு ஏதோ ஒரு சுகம் இருக்கணும். இந்த சுகத்துக்காக தான் அது வாழ ஆசைப்படுது.
ஓகே.
இப்படி விதவிதமா இருக்கும், காரணம் வேற வேறையா இருக்கும். ஆனா நோக்கம் என்னன்னா இந்த உலக சுகத்தை அனுபவிக்கணும், உலக சுகத்தை அனுபவிக்கணும், அதுதான் காரணம். ஏதோ ஒரு வகையில சுகத்தை அனுபவிக்கணும். இந்த உலக சுகத்தை அனுபவிக்கணுங்கிற கா ஆசைதான் ஆன்மாவை பிறப்புல தள்ளுது.
ஓகே சார்.
அதே ஆசைதான் இந்த உடம்போட பந்தப்படுத்தி வச்சிருக்கு. இந்த உலக சுகமே எனக்கு வேண்டாம், எதையும் அனுபவிக்கல, சீ தூ போ அப்படின்னு வந்துருச்சுன்னா எதுக்கு மறுபடியும் உலகத்தை எந்திரிச்சு போவான்? போக மாட்டான்னு தியானம் சித்தி ஆயிடும்ல,
சித்தி
ஆயிடும், அந்த வெறுப்பு வந்துட்டாவே ஆயிடும்.
ஒடுக்கம் ஒடுக்கம் வந்துடும்.
அவன் வேணா சொல்லிக்கலாம், இல்ல எனக்கு நான் வந்து துறவியாத்தான் வாழ்றேன், எனக்குன்னு ஒண்ணும் கிடையாது, பெரிய ஆசைகள் எல்லாம் ஒண்ணும் இல்ல, சராசரி சம்சாரி ஒப்பிட்டா என்கிட்ட ரொம்ப ஆசைகள் கம்மி, ரொம்ப நல்லா வந்தானே எல்லாத்தையும் சொல்லிக்கலாம். ஆனா உலக சுகத்தை சுகிச்சு அனுபவிக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள விருப்பம் இருக்கும் ஆன்மாவுக்கு. அந்த விருப்பம் போயிடுச்சுன்னா தியானத்துல அப்படியே நீண்டு உட்கார்ந்துரும், வெளியே வராது.
உலக சுகத்தை அனுபவிக்கணுங்கிற ஒரே ஒரு ஆசைதான் சமாதிக்கே விடாது, தியானமே சித்தியாகாது.
ஆ ச- ம். சித்தியா. ம்.
இது இந்த உண்மையை வந்து நேரடியா ஆன்மா ஏத்துக்காது.
ஏத்துக்க. ஆ.
அதுதான் அது பொய்ன்னு சொல்லும், நிஜமும் சொல்லும்.
ச- ம்.
எனக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்லும். தியானத்துல உட்காந்து புடுங்கிட்டு ஓடியேங்கிறோம்.
ம். ஓடின்றா.
ஏன்னா வெளியில ஏதோ அனுபவிக்க இருக்கு, அது இதுக்கு இருக்கு. இதுக்கு
ம்.
உலக சுகத்தை ஏதோ ஒரு வகையில அனுபவிக்கணும்.
ம்.
உலக சுகத்தை அனுபவிக்கணும்னா எத்தனை வேணும்? ரெண்டு வேணும். உடம்பு வேணும்.
ஆமா. ஓகே.
இது வேற ஒரு வகையான பெரிய maya அப்படின்னா இது இது இருக்குன்னே தெரியாது.
ம்.
இந்த மாதிரி உலக சுகத்துல அதுக்கு ஆர்வம் இருக்கு, உலக இன்பத்தை எப்படியாவது சுவைச்சு பார்க்கணுங்கிற ஆசை இன்னும் இருக்கு, ஆசை போகல
ம். ம்.
அப்படிங்கிறது இதுவே பெரிய மறைப்பு. இதைத்தான் திரைங்கிறது, திரேதாய் திரைங்கிறது.
தெரியும் தெரியும். ஆ.
இருக்கும் ஆனா தெரியாது.
தெரியாது. ம்.
குரு சொன்னா மட்டும்தான் தெரியும்.
தெரியும். ம்.
ஏன்னா இறைவன் ஏதாவது ஒரு வடிவத்துல வந்து வெளிப்படுத்தினத அப்பதான் தெரியும்.
ம்.
இல்லைன்னா நாமளே எவ்வளவு முயற்சி பண்ணாலும் முடியாது, தெரியாது.
ஆனா ம். ஓகே.
என்ன இது இதை நடிச்சுக்கிட்டு இருக்கும் ஒரு மாதிரி.
ம். ஆமா. ஓகே.
இறப்பே எதனாலன்னா இன்னும் ஏன் தியானம் சித்தியாகல, இறப்பே இதனால, இந்த துன்பங்கள் எல்லாம் எதனால, இந்த கர்மம் புண்ணியம் பாவம் இந்த இருவினை இதெல்லாம் எதனால, இந்த ஒரே ஒரு விஷயத்தினாலதான்.
ம். ம். ம்.
உலக சுகத்தை அனுபவிக்கிற எண்ணம் அதுக்கு இன்னும் இருக்கு. இந்த உலகத்து மேல பற்று இருக்கு,
ம். ம்.
உலக பற்று. அது பற்றுன்னு சொன்னா கூட டீசெண்டா போயிடும். இந்த உலக சுகத்தை அனுபவிக்க நினைக்குது, சுகத்துக்கு அது ஏங்குது இன்னும்.
ம்.
சுகத்தை அனுபவிக்க நினைக்கிறது தான் பெரிய தடை. அது இருக்குங்கிறதே தெரியாது, தெரியாம கூடவே இருக்கும்.
தெரியாது.
இந்த உலக சுகத்தை அனுபவிக்கணும்னு சொல்றோம் இல்லையா, இதைத்தான் ஆணவ மலம்னு வேற வாசையில் சொல்லிக்கலாம்.
ஆ, ஓகே சார். ம்.
ஆணவ மலத்தை டீசெண்டா சொல்லணும்னா, நான் இந்த உடம்பு அப்படின்னு நினைச்சுக்கிறது ஆணவ மலம்.
ம். ம். ஓகே.
நான் இந்த உடம்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்புறம் தான் இந்த ஏதாவது நான் சுகத்தை அனுபவிக்க முடியும்.
ம். ம்.
அதனால ஆணவ மலத்தினுடைய வேற பரிணாமம் இது, இந்த உலக சுகத்தை அனுபவிக்கிறேங்கிற ஏக்கம்.
ஏக் ம்.
இந்த ஏக்கம் எல்லாத்தையும் கெடுத்துருது. சரி, பிசிக்கலாவே இப்படி, அதாவது இந்த உடம்பை வச்சு அஞ்சு புலன்கள் இருக்கு, இந்த அஞ்சு புலன்களை வச்சு இந்த உலகத்தை ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு சுகத்தை எடுத்துக்கணும், அனுபவிக்கணும் அப்படின்னாவே பெரிய தடை, அது
ம். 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 அனுபவிக்கும். ம். ம். ஓகே.
பெரிய maya.
ம்.
இது வந்து புறப்பற்றுல வந்துரும். பற்றுலயே இது புறப்பற்று.
ம். ம்.
இந்த என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய சொத்து, இந்த புறப்பற்றெல்லாம் பேசல, அதெல்லாம் வேற, அதெல்லாம் இதுக்கும் கீழே இருக்கிறது, இதுக்கு கீழே அதெல்லாம். இந்த புறப்பற்று எதுன்னா ஆன்மா வந்து தன்னை உடம்பா நினைச்சுக்கிறது, தன்னோட உடம்போட பந்தப்படுத்திட்டு புலன்கள் நான் புலன்கள் வச்சிருக்கிற பற்று பேருது, இது புறப்பற்று. இப்ப அகப்பற்றுன்னு போடணும்னு இருக்குல்ல,
ஆமா சாமி.
இதுவே பெரிய maya. எனக்கு ஆசை இல்ல, எனக்கு பெருசா ஆசை இல்ல, ஒண்ணும் இல்ல, நான் என்னத்தை அனுபவிக்க நினைக்கிறேன் அப்படின்னு தனக்கு தானே ஒரு திரையை தானே போட்டுக்கிட்டு ஒரு பொய் வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கு. இதுவே பெரிய திரை. இது உள்ளுக்குள்ள இன்னொரு திரை இருக்கும். இது புலன்கள், இது புலன்கள்ல இருக்கக்கூடிய ஆசை. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா உடுத்திக்கணும், இதெல்லாம் இல்லைன்னா கூட இது ஸ்தூல தேகத்துல இந்த உலக சுகத்தை அனுபவிக்க ஆசை.
ஓகே.
ஸ்தூல தேகத்தோட ஸ்தூல தேகத்தை பயன்படுத்தி இந்த உலக சுகத்தை அனுபவிச்சு ரசிக்கிற மனநிலை.
ஓகே.
ஆமா, இது சூக்கும தேகத்துக்கும் வரும். அது இன்னும் வந்து பெரிய சூழ்ச்சி. அது இது திரைன்னா அது இன்னும் பெரிய திரை. அது என்ன செய்யும்னா, நான் இவ்வளவு நாள் வந்து ஜெபம் பண்ணியிருக்கேன், ஜெபம் பண்ணிருக்கேன், இவ்வளவு மந்திரங்களை உச்சரிச்சிருக்கேன், இதுக்கு ஏதாவது பலன் இருக்கும், இறைவன் வந்து எனக்கு ஏதாவது ஒரு சக்தியை கொடுப்பாரு, மத்தவங்க மனசுல நடந்துக்கிறத தெரிஞ்சுக்கிறது, தூரத்துல நடக்கிறத நான் தெரிஞ்சுக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு சின்னதோ பெருசோ ஏதோ ஒரு சித்தி, ஏதோ ஒரு சக்தி வந்து இறைவன் கொடுப்பாரு அல்லது கிடைக்கும். ஏன்னா நான் இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிருக்கேன், இப்படி கிடைச்சதுன்னா இந்த வேலையை நான் செய்வேன், இப்படி ஒரு யோசனை பண்ணும். இது கூட புரியல அப்படின்னா வேற்றுத்திரை வாசி எல்லாம் இருக்குதா இல்லையா பார்க்கலாமா?
பாத்துடலாம்.
பார்த்து என்ன பண்ண போறீங்க? கேள்வி என்னன்னா, நீயே உடம்ப விட்டு வெளியில வர விட முடியல, இந்த உடம்பு பெரிய சிறை.
ஓகே சார்.
நீயே அருவத்துக்கு போக முடியல, அவனும் அப்படித்தானே, என்ன அவன் மண்டை வேற மாதிரி இருக்கு, அவனும் உடம்புல தானே சிக்கி தவிக்கிறான்.
போக முடியல. ஓகே. ஆமா சாமி.
நாம ஒரு குருடு, நாம ஒரு உடம்புல சிக்கிட்டு எந்த வாசல் வெளியே வெளியேறலாம், எப்படா சுதந்திரம் கிடைக்கும்னு சொல்லி முக்திக்கு ஏங்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்ப அவனுக்கு மட்டும் அவன் உடம்புக்குள்ளதானே இருக்கிறான். ஸ்பேஸ் ஷிப்ல போட்டோம், இன்னும் பறக்கிற தட்டுல போட்டோம், இல்ல சாப்பிடுற தட்டுல கூட போட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவனும் வந்து உடம்புக்குள்ள தானே சிக்கி இருக்கான்.
ஆமா. ஓகே.
விடுதலை ஆளு இல்ல, ஆமா, அதுலதானே சிக்கி இருக்காங்க.
கருப்பொருள் இருக்கான்.
நாம நம்ம விட்டு எப்படி முன் ஒரு பெரிய நிலைக்கு போயிட்டான்னு எப்படி சொல்றது?
கரெக்ட். ஓகே.
இந்த மாதிரி வெளியில் இருக்கிற புலன்கள் ஒரு மாதிரி ஒரு மாயத்தை உண்டு பண்ணிடும். அதான் இந்த உலக சுகத்தை அனுபவிக்கிறது.
ஓகே.
சாலா சாப்பிடுறது, தூங்குறது, உடுத்துறது, இந்த உலக பொருட்களை அனுபவிக்கிறது.
உள்ள சூக்கும தேகம் வந்து இந்த மாதிரி ஆரம்பிச்சிடும். இத பார்க்கலாமா, அதை அனுபவிக்கலாமா அப்படின்னு. எனக்கு சித்தி கிடைச்சா இந்த மாதிரி எல்லாம் நான் இருப்பேன், காத்துல பறப்பேன், எனக்கு காத்துல பறக்கிற சக்தி இறைவன் கொடுத்துட்டாருன்னா நான் இங்கிருந்து நேரா பழனிக்கு போயிடுவேன். இது ஒரு பெரிய maya. எதையாவது செய்யணும் அல்லது எதையாவது அனுபவிக்கணுங்கிற ஆசை ரெண்டு விதமாவும் நடக்கும். ஸ்தூல தேகத்திலையும் நடக்கும், சூக்கும தேகத்திலையும் நடக்கும். தேகம் அப்படின்னாவே சிறைதான். இந்த ரெண்டு வேலையும் செய்ய நினைக்கும் போது ஆன்மா எப்படி சிவத்தை நினைக்கும்? நீ இன்னும் உலகத்தை இன்னும் அனுபவிக்கணுங்கிறது நினைக்கிற.
கரெக்ட்.
ஒன்னா வந்து பிசிக்கலா அனுபவிக்கணும் இந்த உடம்போட, இல்ல இந்த உடம்பு இல்லாம சூக்கும தேகமா இந்த உலகத்தை அனுபவிக்கணும். நீ செவ்வாய் கிரகம் போங்க, இல்ல அதையும் தாண்டி போங்க, இனி எங்க போய் வெட்ட வழி ஸ்பேஸ் இருக்கு, அந்த ஸ்பேஸ்ல போய் ஸ்டார் கேட்ல தேடுறேன் அப்படின்னு போங்க. எங்க போனாலும் சரி, அதுவும் உலகத்துக்கு உட்பட்ட பொருள் தானே அது. ஆன்மா உலகத்துக்கு உட்பட்ட பொருள் கிடையாது, உலகத்துக்கு அப்பாற்பட்டது. இந்த உலகம் எதுக்காக, இந்த படைப்புகள் மொத்தமே எதற்குன்னா ஆன்மாவுடைய கர்ம வினையை தீர்த்து நல்ல கதிக்கு போறதுக்கு இந்த உலகம். ஆன்மா தன்னுடைய வினையை தீர்த்துக்கிறது இந்த பூமி, கர்ம பூமி இது.
ஆசைகளை தீர்த்துக்கிறதுக்கு மாதிரி.
ஆசைகளை தீர்த்துக்கிறதுக்குன்னு இல்ல, செய்த தவறுகளை திருத்திக்கிறதுக்குன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு பாவத்தை அனுபவிக்கிறதுக்கும் கூட வச்சுக்கலாம்.
ஓகே.
அப்படி அனுபவிச்சுட்டா மறுபடியும் இந்த உலக சுகத்தை அனுபவிக்கிறதுல ஆன்மா இறங்காது. அந்த வேலையில இறங்கிருச்சுன்னா சூக்கும உடம்போ இல்ல ஏதாவது ஒரு ஸ்தூல உடம்போ ஏதாவது ஒரு உடம்போ எடுத்து வந்துரும். இந்த வேலையை செய்யணும்னா வந்தே ஆகணும். போய் நட்சத்திரங்களா கூட வாழலாம். ஆனா ஆயுள் முடிஞ்சுட்டா ஆசை இருந்ததுன்னா திரும்ப வந்துரும்.
Okay okay.
எந்த நட்சத்திரமாவோ எந்த தேவராவோ எந்த ரிஷியாவோ சப்த ரிஷி மண்டலத்துக்கு கூட போய் சேர்ந்துக்கலாம் புதுசா. ஆனா இந்த ஆசை இருந்ததுன்னா சூக்கும தேகமோ சூக்கும தேகம் எடுத்து ஒரு கடவுளா மாறி வந்துருவாங்க. புதுசு புதுசா இங்க கடவுள் உருவாகுது இல்ல?
ஆமா சாமி.
இங்க கூட தேரடி மாடசாமி புதுசா ஒரு சாமி உருவாக்கி இருக்கிறாங்க.
ஓ.
என்ன தேர் வந்து நிக்க போகுதான்.
ஓஹோ.
இது வந்து ஒரு தவசி, கர்ம வினை முடிஞ்சு போன ஒரு ஆத்மா. பாவ வினை முடிஞ்சு போச்சு, புண்ணிய வினை முடியல புண்ணிய வினையை இப்படி வந்து தெய்வமா அனுபவிக்கும்.
முடியல. அதனால
தெய்வமா அனுபவிச்சுட்டா திரும்ப இறைவன் கூப்பிட்டுக்கிட்டா முக்திக்கு போயிடும். ஆனா இதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு ஆசை வந்துடக்கூடாது. எப்படி வரும்னா, நம்ம தெய்வமாவே இருந்துட்டோம், நாலு பேர் நம்மளை வழங்குறாங்கல்ல.
ஆமா சாமி.
இது பெரிய ஆணவமலத்தை தூண்டி விட்டுரும்.
மனுஷனுக்கே ஆணவ மலம் ஒரு மாதிரின்னா தெய்வத்துக்கு ஆணவ மலம் இன்னும் வேற மாதிரி இருக்கும். அது இன்னும் பிரமாதமா இருக்கும், பெரிய maya அது.
ம். ம்.
நமக்கே நாலு பேர் வணக்கம் போட்டா கர்வம் வந்துருது.
ஆமா, வந்துட்டு சாமி.
ஊர்ல இருக்கிற எல்லாரும் பயந்து வணங்குறாங்கன்னா அப்ப அந்த நிலையில இருந்துக்கு தோணிரும்.
ஓ. ம். ம்.
தோணிருச்சுன்னா முடிஞ்சிச்சு,
ம்.
சிக்கிக்க வேண்டியது அதுலயே. இதே ஆன்மா ஸ்தூல தேகமோ சூக்கும தேகமோ எந்த வகையிலயும் இந்த பூமியில பூமியில இந்த உலகத்துல ஏதோ ஒண்ணு சுகத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சிருச்சுன்னா சிக்கிக்கும்.
ம். ம். ம்.
இந்த ஆசைதான் பிறப்புக்கே காரணமா இருக்கு. இந்த ஆசைதான் இன்னும் விடுதலை ஆக முடியல. இதே ஆசைதான் தியானத்துக்கும் தடை.
ம்.
தியானமும் சித்தியாகலைன்னா சமாதி வந்து சித்தியாகும்.
தடா சித்தியாகும்.
இப்படி புலன் வயப்பட்ட மாயைகள் இருந்து ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டா தெரிஞ்சு வெளியே வந்துடலாம்.
ம். ஓகே.
பாரு, நீ வந்து இந்த ரொம்ப சுவைக்கு ஆசைப்படுற, இது தப்பு அப்படின்னு நமக்கே சில சமயம் தோணிடும்.
ம். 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 ஆ, தோணிடும்.
இப்படி உணவுக்கு அடிமையாக கூடாது, இதை செஞ்சு வந்திருக்கிற வேலையை பாக்குறத விட்டு போட்டு வர்றவனை தக்காளி சோறு செய்ய, அதுக்கு சைடிஷா உருளைக்கிழங்கு செய்ய, இன்னும் அப்பளம் பொரிச்சு கொடு, இந்த மாதிரி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆமா. ம். <laughs> ம்.
இது இது ஒரு கட்டத்துல வந்து நமக்கு நான் அடுத்தவன் சொன்னாலும் தெரிஞ்சிடும், நமக்கு நாமளையும் தெரிஞ்சிடும்.
ஆமா, தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப இது தேவையில்லை, மத்த வேலையில பார்க்க முடியல, சுவைக்கு அடிமையாக கூடாது தெரிஞ்சிடும்.
ம். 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 ஓகே சாமி.
இது புலன், இதுவே பெரிய maya. ஆனா சூக்கும தேகத்துல ஆன்மா ஆன்மா உலகத்தை அனுபவிக்க நினைக்குதுங்கிறது
ம். ம்.
தெரியவே தெரியாது. அந்த திரை வந்து விலகவே விலகாது. அது பெரிய ஸ்ட்ராங்கான திரை, அது பெரிய கருப்பு திரை அது.
ம்.
இந்த சூக்கும தேகத்துக்குள்ள உலகத்தை அனுபவ உலக சுகத்தை உலகத்தை இல்ல உலக சுகத்தை அனுபவிக்க நினைக்கிறது.
ம். ம்.
இந்த உலகமே எதுக்குன்னா ஆன்மாக்கள் சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக இந்த உலகம் இல்லை,
ம். ம். ஓ.
மறுபடியும் இங்க வரக்கூடாது அப்படின்னு கர்மத்தை தீர்த்துட்டு போறதுக்கு இந்த உலகம்.
ம். ஓ.
இதுல உட்கார்ந்துகிட்டு இதே மாதிரி நிறைய கேலக்சி இருக்கு.
ம்.
ஒவ்வொரு கேலக்சிலையும் இதே மாதிரி கூத்துதான் இருக்கும்.
ஆமா சாமி. ஓகே சாமி.
சூக்கும தேகத்துல இருந்து எல்லாத்தையும் அனுபவிக்க சொல்லும்.
ம்.
கண்களால எட்டின வரைக்கும் அனுபவிச்சு சுகத்தை அனுபவிச்சாச்சு.
ம். ம்.
இல்ல அனுதா அதை அப்படி அனுபவிக்க நினைக்கிறது கூட தப்பு, வேண்டாம், அதுதான் வந்து பெரிய வலை.
ம். ம்.
திரும்ப திரும்ப பூமி ஆசையிலேயே சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு நாள் தக்காளி சாப்பிட்டோம், அடுத்த நாள் லெமனு, அடுத்த நாள் வேற, அடுத்த நாள் வேற.
ம். ம்.
ஒரு நாள் உட்கார்ந்து யோசிச்சு பாக்குறான், என்னடா இது சோறாக்குறது ஒரு பெரிய வேலையா இருக்குதே, சுவை வந்து இவ்வளவு பெரிய மாயாவா, சரி சுவையை ஒழிச்சிருவோம், எளிமையான உணவுக்கு வருவோம் அப்படின்னு அவன் வர்றதுக்கு சில காலம் ஆயிடும்.
ம். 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 ஓகே. ம். காலாயிடும். ம்.
ஆனா அந்த சூக்குமதேகம் தெரியவே தெரியாது.
ம்.
இப்படி ஒவ்வொன்னா ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னைக்கு இந்த ஸ்தூல தேகம் சூக்கும தேகம் ரெண்டுமே இந்த உலகத்து சுகங்களை அனுபவிக்க நினைக்காம அதுல ஈடுபாடு செலுத்தாம விலகி நிக்குதோ அப்பதான் தியானம் சித்தியாகும், அப்பதான் அமைதி உண்டாகும்.
ம். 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 ம்.
அது வரைக்கும் ஏதோ ஒண்ணு இந்த டைமென்ஷன் அந்த டைமென்ஷன் எந்த டைமென்ஷனும் கிடையாது.
ம்.
எத்தனை டைமென்ஷன் இருந்தாலும் அதெல்லாம் இந்த எவ்வளவு இந்த இவ்வளவு பெரிய பிரபஞ்சமும் அந்த பிரபஞ்சத்துக்குள்ளதானே டைமென்ஷன் எல்லாமே அடக்கம்.
ம். ம். ஓகே சாமி.
ஸ்டார் கேட்டோ வேற்று கிரகவாசியோ எல்லாம் நீங்க சொல்ற அத்தனை ஆச்சரியமான விஷயங்களும் சரி, இங்கிருந்து அங்க ஒரே ஹைப்பர் ஜம்ப்னு இருக்கு.
ஆமா ஆமா எல்லாமே. ம். ம்.
அந்த ஹைப்பர் ஜம்ப் வழியே இந்த கேலக்சில இருந்து அந்த கேலக்சிக்கு போயிடலாமா தேரி.
ம்.
இப்படி ஃபேண்டசியா, அதாவது உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ பரிணாமங்கள், நீங்க சொல்லக்கூடிய டைமென்ஷன் எத்தனையோ இருந்தாலும் இது அத்தனை எதுக்கு உட்பட்டதுன்னா வெட்ட வெளிக்கு உட்பட்டது.
ம். ம். கொடுக்கணும். ம். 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 உள்ளதான். ம்.
ஆமா, இந்த வெட்ட வெளி எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இந்த வெட்ட வெளியும் கேலக்சியும் கிரகங்களும் எல்லாமே எதுக்கு உருவாக்கப்பட்டது?
ம். ம்.
ஆன்மா இங்க வந்து அதனுடைய கர்ம வினைய தீர்த்துட்டு வெளியேறி முக்தி கதிக்கு போறதுக்கு தான்.
ம். ம். ம்.
இங்க ஆன்மாக்கள் இல்ல அப்படின்னா ஜீவன்கள் வச்சுக்கோங்க, ஜீவாத்மா, ஜீவாத்மான நாம, மரஞ்செடி கொடி, விலங்குகள், இதெல்லாம் இல்லைன்னா இந்த பூமி என்ன செய்யும்?
ஓகே சார். ம். ம். ம்.
படைப்புகள் மொத்தமும் என்ன செய்யும்?
இதெல்லாம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை.
ஒரு காரணம் இல்ல, வேலையே பர்பஸே இல்ல அதுக்கு.
ம். ம்.
சோ கிரியேஷனுடைய பர்பஸ் எதுக்குன்னா ஆன்மாக்கள் முக்தி நெறி போய் சேர்றதுக்கு தான்.
ம்.
இந்த மாதிரி இங்க வந்து ஒவ்வொரு ஆன்மாவும் இங்க வந்து எதுக்கு சிக்குது? அவன் கர்ம வினையை விடிச்சிட்டு போறதுக்கு.
ம்.
அதை விட்டுட்டு இங்க வந்து நான் இவ்வளவு பெரிய வீடு கட்டுவேன், அவ்வளவு பெரிய வீடு கட்டுவேன், எல்லாம் இங்கேயே தான் இருக்கும்.
ம். ம். ஓகே. இங்க இருக்கிற பொருளை எடுத்து திருப்பி பெருசா கட்டுறாங்க. ம்.
ஆமா,
ம்.
இப்படி ஸ்தூல வடிவிலையோ இல்ல சூக்கம் வடிவிலையோ எந்த வடிவத்திலையும் இந்த பூமியில வேலை செஞ்சா, இந்த உலகத்துக்குள்ள வேலை செஞ்சா அது ஆன்மாக்கு லாபமே இல்லை, என்னைக்கும் லாபம் இல்லை.
ம். ம். ம்.
முதல்ல இந்த ரெண்டு விளையாட்டுகளும் விளையாடாம உலக சுகத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசை உள்ளுக்குள்ள இருக்கு.
ம்.
இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ஓகே சாமி.
சொன்னா அது அதுவே ஏமாத்திக்குது.
ஆமா. ஓகே.
கண்ணு மூடி உட்கார்ந்தா உட்காரணும் இல்ல, ஏன் வெளியில எந்திரிச்சு ஓடுற?
ஓடுறேன். ம்.
உனக்கு உடம்பே வேணாம்ல, அது கொசு கடிச்சா என்ன, வேற எது கடிச்சா என்ன?
வேணாம். ம். ம். ம்.
உட்கார்ந்த உடனேதான் அது என்னென்ன டான்ஸ் ஆட முடியுமோ எல்லாம் அங்க உள்ள உட்கார்ந்த உட்கார்ந்து வரணுன்னு தான் வருது.
ஆமா வருது சாமி.
அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, நல்லாதான் இருக்கிற எந்திரிச்சா ஆனா எல்லாமே சரியாயிடுமா.
ம். ம்.
கால் ஃப்ரீஸ் ஆயிடுச்சான், டீப் ஃப்ரீஸ் ஆயிடுச்சான், இப்படியே போனா வந்து வெட்டி தான் எடுக்கணுமா.
ம். ம்.
ஆனா எந்திரிச்சு ஒரே நிமிஷத்துல சரியா போயிடுமா பூரா.
ம்.
பித்தளை தானே
ம். ஓகே சாமி.
இது, இது உடம்பு பற்று
ம்.
விடமாட்டேங்குது. இந்த உடம்பு வச்சு ஏதோ அனுபவிக்கணும்னு ஏதோ ஒரு சுகம் கேக்குது உடம்ப வச்சு.
ம்.
இதே மாதிரி மனசும் அதே மாதிரிதான். மனசை வச்சு அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், இந்த கேலக்சியை பார்க்கணும், வேற்றுக்கிரக வாசி பார்க்கணும், பறக்கும் தட்டை சாப்பிட்ற தட்டை, அதுதான் வீட்டுல இருக்கு இல்லையா சாப்பிட்ற தட்டு,
ம். ம்.
அது கொஞ்சம் பெரிய சைஸு.
ம்.
அவனே அவன் உடம்புல இருந்து வெளியேற முடியல, அவனுக்கே நிறைய நிலை கிடைக்கல, அவனை பார்த்து என்ன பண்ண போறீங்க?
ம்.
ஒரு அருவத்துல இருக்கக்கூடியவனை பார்த்தா அவன் வந்து நம்மள உருவத்துல இருந்து எப்படி சூக்கும தேகத்துக்கு போறதுங்கிறத அவன் சொல்லிக் கொடுப்பான்.
ம். ஓகே.
ஏதோ கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வங்களோ சித்தர்களோ ரிஷிகளோ உடம்புங்கிற பந்தத்தை கடத்துட்டாங்க.
ம். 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 கண் ஆ ஓகே ஓகே.
ஜீவசமாதியில உடம்ப ஐக்கியப்படுத்திட்டு அவங்க அருவ நிலைக்கு போயாச்சு.
ம். ம். ம்.
அவங்கள பார்த்தோம்னா இந்த உடம்புங்கிற சிறையில இருந்து அட்லீஸ்ட் சூக்ம தேகத்துக்கு போறதுக்கான வழியா சொல்லுவாங்க.
ம். ம். வழியாய் காட்டுவாங்க. ஓகே. ம்.
இவன் என்ன சொல்லி தர போறான்?
ம்.
அவனை பார்த்து என்ன பண்ண போறீங்க?
ம்.
எல்லா தெய்வங்களுக்கும் இது பொருந்தும்.
ம்.
அப்புறம் ஏன் அவனை தேடணும்?
ம்.
இது வந்து ஆன்மா மனதோட சம்பந்தப்பட்டு உலக சுகத்தை அனுபவிக்க நினைக்குது.
ம்.
இது அவனை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி புதிய தகவல்கள்லாம் சேர்ந்துருச்சுன்னா எனக்கு இது இந்த தகவல் இது எனக்கு தெரியும், மத்தவங்களோட இந்த தகவல் எனக்கு தெரியும் பாரு, நான் கொஞ்சம் விசேஷமானவன்.
ம். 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 விசேஷம். ம்.
இது ஆணவ மலத்தை வளர்க்குற வேலை.
ம்.
சும்மா இருக்கிற என்ன பிரச்சனை? அதான் பிரச்சனை,
அதான் நிக்க மாட்டேங்குது சாமி.
அதான் பிரச்சனை. என்ன ஆசை, ஆசை உடம்பளவுலையோ அல்லது அருவமான சூக்ம தேகத்திலையோ இந்த உடம்பு இந்த உலக சுகத்தை அனுபவிக்க நினைக்குது ஆன்மா.
சும்மாதான் இருக்க முடியலையே. ம். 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 ஓகே.
இது உலக சுகத்தை அனுபவிக்க நினைக்கிற வரைக்கும் விடுதலை கிடையாது. ஏன்னா நீ கேட்கறது அதுதான்.
ம்.
அதனால நீ கேட்கறதான் அது கொடுக்கும், அது அதுதான் செய்யும்.
ம்.
நீ உலக சுகத்தை அனுபவிக்கணுங்கிறத வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள உள்ளத்தில் எண்ணம் உதயமாக முன்னே அதை அறிவான் இறைவன்.
ம். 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 ஓ.
உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு எனக்கு முக்தி வேணும் முக்தி வேணும் அப்படின்னு உட்கார்ந்துகிட்டு இங்க உட்காந்து ஹாலுசினேஷன் பண்ணிட்டு இருந்தா எப்படி முக்தி அவன் கொடுப்பான்?
ம். ம்.
எனக்கு எதுவுமே வேண்டாம், தேகமே வேண்டாங்கிற போது போயிடும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு தேகத்துல இருந்துகிட்டு இந்த உலக சுகத்தை அனுபவிக்கணுங்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது முக்தி வேணும்னு கேட்டுட்டே இருந்தா எப்படி நடக்கும்?
ம்.
இந்த ஸ்தூல தேகம் சூக்கும தேகம் இந்த ரெண்டு ஆசைகளையும் விட்டு ஒழிச்சுட்டா ஞானம் தன்னால கைகூடி வந்துரும்.
ம். ம்.
எல்லாமே வெட்ட வழியா, எல்லா அறிவும் வெட்ட வழியா வந்துரும்.
ம்.
சிரமமே பட தேவையில்லை. படைப்புன்னா என்ன, ஆன்மா இயல்பு என்ன, இறைவன் இயல்பு என்ன, பூரா வந்துரும்.
எல்லாமே தெரிஞ்சிடும். ம்.
வெட்ட வழியா அப்படியே கையிலேயே வந்து உட்காந்துக்கும். எதையாவது ஒண்ணு அனுபவிக்கிற வரைக்கும் தெளிவா பார்க்க முடியாது.